எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு கதை பார்க்கலாம். கதை பார்த்து வெகு நாட்கள் ஆகிவிட்டன என்று தோன்றுகிறது. இன்று ஒரு சிறிய கதையினை பார்க்கலாம். எல்லாம் சிவமயம் என்பதை விளக்க ஒரு கதை. ஒரு முறை இராணுவ வீரர்கள் நான்கு ஐந்து பேர் ஏதோ வேலை நிமித்தமாக ம பனி பிரதேசத்துக்குள் உள்ளே செல்கிறார்கள். இமயமலை பகுதியில் பனியினால் மூடிய பகுதியில் செல்கிறார்கள். எங்கு பார்த்த வெள்ளை நிறம் தவிர வேறு எதுவுமே இருக்காது. அப்படி போகும்பொழுது அங்கு பனி புயல் அடிக்கிறது. பனி புயல் அடி அடித்த பின்பு அவர்கள் திசை மறந்து விடுவார்கள். திசை காட்டும் கருவியும் அவர்களுக்கு சரியாக வேலை செய்யவில்லை. அவர்கள் ம கைபேசியில் திசை காட்டும் கருவியை பார்த்தால் அதுவும் சரியாக வேலை செய்யவில்லை. எப்படி திரும்புவதுன்னு தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டு இங்கு அங்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக எப்படி அலைந்து ஒரு மனித நடமாட்டம் உள்ள பாதையை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த பாதையில் சிறிது தூரம் சென்றவுடன் ஒரு தேநீர் கடையும் வருகிறது. தேநீர் கடையில் தேநீர் போட்டுத்தர யாருமே இல்லை. கடையை கடை காலியாக இருக்கிறது. பரவாயில்லை, கடைக்குள் சென்று சிறிது நேரம் அமரலாம், கொஞ்சம் குளிரை தணித்துக் கொள்ளலாம் என்று கடைக்குள் உள்ளே செல்லும் பொழுது ஒரு வீரன் பார்க்கிறான். தேநீர் போடுவதற்கான அனைத்தும் அங்கே தயாராக இருக்கின்றன. பாத்திரம் இருக்கிறது, அடுப்பு இருக்கிறது, தீப்பெட்டி இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, தேநீர் தூள் இருக்கிறது, டீ தூள் இருக்கிறது, சர்க்கரை முதலானி இருக்கின்றன. சரி, நான் கொஞ்சம் எல்லோருக்கும் சூடாக தேநீர் போடுன்னு அவன் போ போட ஆரம்பிக்கிறான். அதே சமயத்தில் அந்த கடையை சேர்ந்தவர், கடையின் முதலாளி ஒரு தாத்தா, வயதான தாத்தா. அவருக்கு ஒரு பேரன். அந்த பேரனுக்கு உடல் உடல்நிலை சரியில்லை. அவனை மருத்துவரை கூட்டிச் செல்ல வேண்டும். ஆனால் மருத்துவரை கூட்டிச் செல்வதற்கு அவரிடம் ஒரு பணம் கொஞ்சம் கூட இல்லை, சுத்தமாக பணம் இல்லை. என்ன செய்வது என்று கண் மொழி பிதுங்கி நிற்கிறார். அப்பொழுது நினைக்கிறார், சரி, குறைந்தபட்சம் பேரனுக்கு சூடாக ஏதாவது போட்டு தரலாம், தேநீராக போட்டு தரலாம் என்று கடைக்கு பக்கம் வருகிறார். கடையில் வந்து பார்த்தா என்ன அதிசயம், அந்த அடுப்பின் பக்கத்தில் நூறு ரூபாய் தாள் ஒன்று காற்றில் ஆடிக்கொண்டிருக்கிறது. அவருக்கு அதை பார்த்தவன் அந்த பணம் அவருக்கு கடவுளாக தெரிகிறது. அதுபோல் அந்த பணியில் அலைந்து திரிந்து வந்த நான்கு வீரர்களுக்கும் அந்த கடை ஒரு கடவுளாக தோன்றியது. கடை மீண்டும் கடையில் இருந்த அத்தனை வசதிகளும் அவருக்கு கடவுள் போல் தெரிந்தன. இதிலிருந்து என்ன தெரிகிறது? நாம் இருக்கும் நிலையை பொறுத்து நம்மை சுற்றி இருப்பது எல்லாமே கடவுளாக மாறும். அந்த தேநீர் கடை அந்த நான்கு வீரர்களுக்கு கடவுள். அவர்கள் விட்டு சென்ற நூறு ரூபாய் பணம் அந்த கடையின் முதலாளி அந்த வயதானவருக்கு கடவுள். எனவே நாம் எதை எப்படி பார்க்கிறோம் பொறுத்து கடவுள் நம்மை நமக்கு கண்ணில் படுவார். இதே தான் எல்லாம் சிவமயம் என்று நம்மா நாம் அனைவரும் கூறி வருகிறோம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.